வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். கும்மடி நரசய்யா என்ற பேன் இந்தியா படத்தின் மூலம் தமிழில் கலக்கப்போகும் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவாண்ணா. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளியான ஆனந்த் படத்தில் ஹீரோவாக கன்னடத்தில் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து அவரது நடிப்பில் வெளியான ரத சப்தமி மற்றும் மனம் ஒச்சித உடுகி ஆகிய மூன்று படங்களும் கமர்ஷியலாக ஹாட்ரிக் வெற்றி பெற்றன. அதனால் கன்னட ரசிகர்களும் அங்குள்ள மக்களும் அவரை Shivanna, hattrick star, century star, Karnataka சக்கரவர்த்தி என அன்பை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு பட்டப்பெயர்களில் அழைத்து மகிழ்கின்றனர். இதுவரை அவர் நூற்றி இருபத்தஞ்சு படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். அவரது நூற்றி இருபத்தஞ்சாவது படம் வேதா. தமிழ், தெலுங்கு என பல்வேறு மொழிகளிலும் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள அவருக்கு சிறந்த நடிகர் மற்றும் பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகள் கிடைத்துள்ளன. அவரது பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட் என்பதை யாரும் மறுக்க முடியாது. தமிழில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் ஜெயிலர் படத்தில் நடித்துள்ளார். மேலும் கேப்டன் மில்லர், கோஸ்ட் போன்ற படங்களிலும் அவர் நடித்து தமிழக ரசிகர்களை ஈர்த்துள்ளார். கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் நடிக்கும் கும்மடி ராசையா படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி மொழிகளில் பேன் இந்தியா படமாக உருவாகிறது. மேலும் அவர் தெலுங்கு மொழியில் நடிக்கும் முதல் முழுமையான தெலுங்கு படம் இதுவாகத்தான் இருக்கும். இது ஆந்திராவின் முன்னாள் எம்எல்ஏ கும்மடி ராசையாவின் பயோபிக் எனப்படும் சுயசரித படமாகும். கும்மடி ராசையா அடித்தட்டு மக்களுக்காக அரசியலில் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர். அதனால் அனைவராலும் நேசிக்கப்படும் அரசியல் தலைவராக அவர் பார்க்கப்படுகிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வரையிலும், அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையிலும் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி சாதாரண மக்களின் நலனுக்காக உழைத்தார். அவர் தனது உறுதி தவறாத நேர்மை மிகு வாழ்க்கையால் மக்களின் அன்பையும் மரியாதையும் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மகத்தான மனிதரின் வாழ்க்கையை பிரதிபலிக்கப் போகும் கும்மடி நரசையா படத்தில் தலை சிறந்த கன்னட நடிகரான கன்னட சூப்பர் ஸ்டார் டாக்டர் சிவராஜ்குமார் நடிப்பது பொருத்தமாகவும் மேலும் வரவேற்புக்குரியதாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ சமீபத்தில் வெளியாகி சினிமா ரசிகர்களிடம் பலத்த வரவேற்பை பெற்றது. அந்த கிளிம்ஸ் வீடியோவில் சிவாண்ணா மிக எளிமையான நேர்மையான மக்கள் பிரதிநிதியான கும்மடி ராசையாவாக மாறியிருந்தார் என அவரை பற்றி அறிந்த ஆந்திர மக்கள் சிலாகித்து வருகின்றனர். மக்களாட்சிக்கான சட்ட புத்தகங்களுடன் கும்மடி ராசையாவாக நடிக்கும் சிவாண்ணா சைக்கிளில் செல்வது போன்ற காட்சிகள் மூலம் கும்மடி ராசையாவின் வாழ்க்கை ஒரு அரசியல் கதை மட்டுமல்ல, மக்களுக்கான மனிதனின் ஆழமான வாழ்க்கை பயணம் என்பதையும் உணர்த்துகிறது. அதனால் கும்மடி ராசையா படம் திரையுலக ரசிகர்களிடமும் இந்திய மக்களிடமும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.